எல்லாம் அல்ல வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேஸ்வர பெருமானுடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் 56வது சோமவார வழிபாடு இறைவனுடைய திருவருளினாலே நம்ம எல்லாம் இந்த திருமுறையை சிந்திப்பதற்கு இறைவன் கருணை கூட்டியுள்ளது. இந்த அற்புதமான சோமவார வழிபாட்டிலே திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூஜை வைகாசி மூல நட்சத்திரத்து அன்று சீரும் சிறப்புமாக அனைத்து சைவ அன்பர்களாலும் சைவ ஆலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படும் நேரத்திலே அதனை முன்னிறுத்தி சென்ற சோமவாரத்திலே முதல் திருமுறையிலே பண்ணுக்கு ஒரு பாடலாக பாடி திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு அருளையும் இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேஸ்வர பெருமானுடைய அருளையும் நாம் தொடர்ந்து பெற்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய சோமவார தினத்திலே இரண்டாம் திருமுறையிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த 6 பண்களிலிருந்து பண்ணுக்கு ஒரு பாடலாக விண்ணப்பம் செய்து நாம் திருவருளை பெற இருக்கின்றோம். அந்த 6 பண்களிலே இந்தளம், சீகாமரம், காந்தாரம், பியந்தை காந்தாரம், நட்டராகம், செவ்வழி என்று சொல்லக்கூடிய 6 பண்களிலே இரண்டாம் திருமுறையானது நமக்கு அமைந்திருக்கிறது. அந்த ஒவ்வொரு பண்ணிலேயும் இருந்து ஒவ்வொரு பண்ணுக்கு ஒரு பாடலாகவும் சில பாடல்களாகவும் இன்றைய தினம் சிந்தித்து திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூஜை தினத்தினை இந்த சோமவாரத்திலிருந்து அடுத்த சோமவாரம் வரைக்கும் நாம் சீரும் சிறப்புமாக விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம் என்பதனை கூறிக்கொண்டு இப்பொழுது இரண்டாம் திருமுறையிலே இந்தள பண்ணிலே அமைந்த ஒரு பதிகம். அந்த பதிகத்திலிருந்து சில பாடல்களை நாம் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம். ராகம் மாயா மாளவ கௌள ராகத்தில் அமைந்த பதிகங்கள், அதிலிருந்து சில பாடல்களை நாம் விண்ணப்பம் செய்கிறோம்.